என்னங்க கியூட் மூமெண்ட்ஸ்? ஒரு அப்பா புள்ள பார்த்து ஏன்பா ஜூஸை குடின்னு திறந்து குடிக்கிறது, அதை வந்து ஒரு ஆடியோ போட்டு எடுத்து போட்டு என்னங்க இவ்வளவு கேவலமா போயிட்டீங்க? எல்லா இடத்துலயும் வந்து முன்னிறுத்துறது வந்து ஒரு தவறான ஆட்களை. இவங்க வந்து என்ன பண்றாங்க, நீங்க அரசியல்வாதியை முன்னிறுத்துங்க, வேற வழி தலை தலையெழுத்து வேற வழி கிடையாது, அரசியல்வாதியை முன்னிறுத்துங்க, நடத்துங்க, வேணான்னு சொல்லல. ஆனா அந்த அரசியலுக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு குடும்ப நண்பர் நபரை கூட்டு வந்து அவரை முன்னாடி வர வைக்கிறதும், அவருக்கு சால்வை போத்துறதும், அவருக்கு முன்னாடி ஓடுறதும் இறங்குறதும், உண்மையிலேயே நான் வந்து இந்த போலீஸ், இந்த அதிகாரிகள், இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்து பரிதாபப்படுறேன். உங்களுக்கு தேவையா இதெல்லாம்? அரசாங்கத்துக்கிட்ட இல்லாத போலீஸ் போர்ஸா, இல்ல அவங்க கிட்ட இல்லாத ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவரா, அவங்க கிட்ட இல்லாத ஆட்களா, ஒரு நிகழ்ச்சியை வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையே இல்லாம நடத்தவே முடியாதா? எந்த நிகழ்ச்சியை போனாலும் அந்த நிகழ்ச்சியில ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி ஏதாவது ஒரு பண்ணி, ஏன்னா என்ன காரணம்னா, ஒரு சில மீடியாக்கள் நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அவங்க வந்து இறங்கி இருக்கிறது வந்து எப்படி இருக்குதுன்னு சொன்னா என்னால சொல்ல முடியல. அந்த அளவுக்கு திணறி திணற வந்து ஜாலரா அடிக்கிறானுங்க. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. உண்மையிலேயே வந்து ஏற்கனவே நம்ம தமிழக மீடியாக்களை பத்தி ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காங்க மற்ற இடத்துல எல்லாம்.
தமிழகத்தில் ரொம்ப பிரதி பிரசித்தி பெற்ற விளையாட்டு அப்படின்னா ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டில் நேற்று நடந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டில் ஜல்லிக்கட்டு காளையை மீடியாக்கள் ஃபோக்கஸ் பண்ணதை விட இன்பநிதியும் உதயநிதியும் ரெண்டு பேர் க்யூட் மூமெண்ட்ஸை தான் ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல ஒருத்தர் அதுக்கு முன்னாடி வந்து அந்த அமைச்சர் மூர்த்தியா அவர் பேருன்னு நினைக்கிறேன், அவர் தான் வந்து ஆண்ட பரம்பரை பத்தி எல்லாம் பேசிட்டு அவர் தான் உட்காந்து உதயநிதியுடைய பையன் பேண்ட்ல இருந்து தூசியெல்லாம் தட்டி விட்டுட்டு இருந்தாரு. ரெண்டாவது லைவ் வீடியோலயே பார்த்துட்டு இருக்கிறோம், இடம் இல்லாம மாவட்ட கலெக்டரை எழுப்பி அனுப்பி விட்டாங்க. அப்புறம் அந்த அம்மா வந்து கடைசியில வந்து ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு ஆகி போச்சு. அப்படின்னா யாரும் நீ எழுப்பி அனுப்பல, நானா தான் எழுச்சி வந்தேன்னு எந்திரிச்சு போமான்னு சொல்லி கையை காமிச்சு எழுப்பி விட்டானுங்க. இந்த ஜல்லிக்கட்டு போ போராட்டத்துல முன்னின்று இந்த ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமா இருந்தவரை ரெண்டாவது மூணாவது வருஷத்துல தள்ளியாச்சு பின்னாடி. இதுக்கெல்லாம் எந்த சம்பந்தமே இல்லாத மூன்றாம் கலைஞர் நான்காம் கலைஞரை வந்து முன்னாடி உட்கார வச்சு போராட்டம் இது நடத்திட்டீங்க. இது இது நடுவுல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டுகள் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டுகள் ஒரு சில இடத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு ஊரு பாலமேடுல எல்லாம் ரெண்டு மூணு ஊரையே கலந்துக்க விடலன்னு இன்னைக்கெல்லாம் நிறைய வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் இளைஞர்கள் வந்து எங்க ஊர் மாட்டுகள் எல்லாம் விடவே இல்லை, அவர் வந்து அமைச்சர் வந்து அவருடைய இது மட்டும் ஆட்களை மட்டும் உள்ள விட்டாருன்னு. இன்னொரு இடத்துல ஜாதி பிரச்சனையை ஜாதியை சொல்லி அடிச்சுட்டாங்கன்னு ஒரு பையன் வந்து வீடியோவே போட்டிருக்கான். அதுவும் இன்ஸ்டாகிராம்ல எல்லா இடத்துலயும் ஓடிட்டு தான் இருக்கு. இது எந்த பிரச்சனையுமே இல்லாம ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடியாதான்றது ரொம்ப ஒரு ரொம்ப அடிப்படை கேள்வி. அரசாங்கத்துக்கிட்ட இல்லாத போலீஸ் போர்ஸா, இல்ல அவங்க கிட்ட இல்லாத ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவரா, அவங்க கிட்ட இல்லாத ஆட்களா, ஒரு நிகழ்ச்சியை வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையே இல்லாம நடத்தவே முடியாதா? எந்த நிகழ்ச்சியை போனாலும் அந்த நிகழ்ச்சியில ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி ஏதாவது ஒரு பண்ணி, ஏன்னா என்ன காரணம்னா எல்லா இடத்துலயும் வந்து முன்னிறுத்துறது வந்து ஒரு தவறான ஆட்களை. இவங்க வந்து என்ன பண்றாங்க, நீங்க அரசியல்வாதியை முன்னிறுத்துங்க, வேற வழி தலை தலையெழுத்து வேற வழி கிடையாது, அரசியல்வாதியை முன்னிறுத்துங்க, நடத்துங்க, வேணான்னு சொல்லல. ஆனா அந்த அரசியலுக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு குடும்ப நண்பர் நபரை கூட்டு வந்து அவரை முன்னாடி வர வைக்கிறதும், அவருக்கு சால்வை போத்துறதும், அவருக்கு முன்னாடி ஓடுறதும் இறங்குறதும், உண்மையிலேயே நான் வந்து இந்த போலீஸ், இந்த அதிகாரிகள், இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்து பரிதாபப்படுறேன். உங்களுக்கு தேவையா இதெல்லாம்? ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒழுங்கா நடத்த மக்களுக்கு நீங்க நடத்துறீங்க, யாருக்காக நடத்துறீங்க? அந்த மக்களுக்காக நடத்துறீங்க. அதுவும் தமிழகத்தின் மிகப்பெரிய ஒரு இது. உங்களுக்கு வந்து ஆட்சியே வந்து இப்ப பொன்முடி சொன்ன மாதிரி நாங்க போட்ட பிச்சைன்னு சிலர், ஆர் எஸ் பாரதி சொன்ன மாதிரி, சாரி பொன்முடி இல்ல ஆர் எஸ் பாரதி சொன்ன மாதிரி இந்த பதவியே உங்களுக்கு போட்ட. அப்படி பாத்தீங்கன்னா இந்த போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டத்துல தான் வந்து திமுக வந்து முன்னிறுத்தி ஸ்டாலினை பெரிய லெவல்ல ஒரு இதுவா காமிச்சுதான் நீங்க தேர்தலில் ஜெயிச்சு வந்தீங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு ஒரு நிகழ்ச்சியை எவ்வளவு சிறப்பா சீரும் சிறப்புமா நடத்தி இருக்க முடியும். ஆனா அதுலயும் இவ்வளவு கேவலங்களை இது பண்ணி அரசியல்வாதியை முன்னிறுத்தி, எனக்கு என்னன்னு தெரியல, இன்னும் என்னென்ன நிகழ்ச்சிகள் என்னென்ன கேவலங்கள் நடக்க போதோ தெரியல, இன்னும் போக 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 என்ன நடக்க போதோ தெரியல. நாங்க ஆனா நாங்க எதிர்பார்த்தது நடந்து போச்சு. நான்காம் கலைஞரை கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. நான்காம் கலைஞர் ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி போற வரைக்கும் அவர் பின்னாடி ஃபாலோ பண்ற. எனக்கு இந்த தமிழக மீடியாக்களை நினைச்சிட்டா மிகவும் பரிதாபமா இருக்கு. என்னங்க கியூட் மூமெண்ட்ஸ், ஒரு அப்பா புள்ள பார்த்து ஏன்பா ஜூஸை குடின்னு திறந்து குடிக்கிறது, அதை வந்து ஒரு ஆடியோ போட்டு எடுத்து போட்டு என்னங்க இவ்வளவு கேவலமா போயிட்டீங்க. ஏங்க ஜல்லிக்கட்டை கவர் பண்ண போனீங்க, ஜல்லிக்கட்டை கவர் பண்ணுங்க, மேடையை கவர் பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லல. இது என்ன கேண்டிட் மூமெண்ட்ஸ்? கல்யாணத்துலதான் கேண்டிட் கேமரா வச்சுக்கிட்டு ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருப்பான், கியூட்டான மூமெண்ட்ஸ் எடுப்பான்னா இதுக்கு இதுக்கியா கியூட்டான மூமெண்ட்ஸ்? என்ன கேவலமான அப்ரோச் தமிழக மீடியாக்கள். உண்மையிலே ஐயோ எப்பா, ஒரு சில மீடியாக்கள் நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அவங்க வந்து இறங்கி இருக்கிறது வந்து எப்படி இருக்குதுன்னு சொன்னா என்னால சொல்ல முடியல. அந்த அளவுக்கு திணறி திணற வந்து ஜாலரா அடிக்கிறானுங்க. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. உண்மையிலேயே வந்து ஏற்கனவே நம்ம தமிழக மீடியாக்களை பத்தி ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காங்க மற்ற இடத்துல எல்லாம். இவங்க இன்னும் அதுக்கு எதை பத்தியும் கவலையே படுறதில்ல, தொடர்ச்சி போட்டு எந்த லெவலுக்கு வேணா போவாங்க போல் இருக்கு. மிகவும் வருந்தத்தக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து தமிழக மீடியாக்கள் இருக்கு. அதுவும் முக்கியமா பெரிய லெவல் மீடியாக்கள்லாம் வந்து செய்யற அட்டூழியம் எப்பா கியூட் மூமெண்ட்ஸா சொல்லாதீங்க, தயவு செஞ்சு ஒமட்டிக்கிட்டு வருது.